ஏன் அதிகாலை 3 முதல் 5 மணிக்கு உங்கள் உறக்கம் கலைகிறது? நள்ளிரவு தாண்டிய நேரம், மணி 3 முதல் 5. உங்கள் அறையில் முழுமையான நிசப்தம், வெளியே எந்த சத்தமும் இல்லை, அலாரம் கூட அடிக்கவில்லை. ஆனால் உங்கள் கண்கள் தானாகவே அகலமாக திறக்கின்றன. இதயம் லேசாக படபடக்க, உறக்கம் கலைந்து எங்கிருந்தோ வரும் சிந்தனைகள் மனதை ஆக்கிரமிக்கத் தொடங்குகின்றன. இந்த அனுபவம் உங்களுக்கு மட்டுமில்லை. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் இதே போல அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள் காரணமே இல்லாமல் விழித்தெழுகிறார்கள். இது வெறும் தற்செயலான நிகழ்வா? இல்லை முந்தின நாள் அதிகமாக சாப்பிட்டதாலோ அல்லது மன அழுத்தத்தினாலோ இப்படி நடக்கிறதா? அது மட்டுமே காரணமில்லை. இது அதைவிட ஆழமான ஒரு விஷயம். இதை ஒரு தொந்தரவாகவோ அல்லது தூக்கப் பிரச்சனையாகவோ மட்டும் பார்க்காதீர்கள். சில நம்பிக்கைகளின்படி இது பிரபஞ்சமும் உங்கள் உடலும் உங்களுக்கு அனுப்பும் ஒரு சக்தி வாய்ந்த ரகசிய செய்தி. உங்கள் ஆன்மாவின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு. இன்று அந்த ரகசியத்தை நாம் விளக்கப் போகிறோம். ஏன் அதிகாலை 3 மணிக்கு உங்கள் உறக்கம் கலைய வேண்டும்? இதன் பின்னால் இருக்கும் ஆன்மீக, விஞ்ஞான மற்றும் மருத்துவ நம்பிக்கைகள் என்ன? இந்த விசித்திரமான நேரத்தை உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கான கருவியாக எப்படி பயன்படுத்துவது? இந்த வீடியோவின் இறுதியில் இந்த அதிகாலை விழிப்பை நீங்கள் பார்க்கும் விதமே முற்றிலுமாக மாறிவிடும். பல நூற்றாண்டுகளாக அதிகாலை 3 மணி என்பது ஒரு மாய சக்தி வாய்ந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. இது வெறும் கற்பனை அல்ல. உலகின் வெவ்வேறு கலாச்சாரங்களிலும் ஆன்மீக மரபுகளிலும் இந்த நேரத்திற்கு ஒரு தனிப்பட்ட முக்கியத்துவம் இருக்கிறது. சில மேற்கத்திய நாடுகளில் இந்த நேரத்தை த விச்சிங் அவர், அதாவது மாய சக்திகள் உச்சத்தில் இருக்கும் நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த நம்பிக்கைகளின்படி இது மனித உலகமும் ஆவிகளின் உலகமும் சந்திக்கும் புள்ளி. ஆனால் நம்முடைய கிழக்கு மரபுகளில் இந்த நேரம் முற்றிலும் நேர்மறையான தெய்வீகமான சக்திகளுடன் தொடர்புடையது. இது சாத்தானின் நேரம் அல்ல. மாறாக இது சாதனை படைப்பவர்களின் நேரம். இது அசுரர்களின் நேரம் அல்ல. இது தேவர்களின் நேரம் என்று நம்பப்படுகிறது. இந்த நம்பிக்கைகளின்படி நீங்கள் விழித்தெழுவது ஏதோ தீய சக்தி உங்களை தொந்தரவு செய்வதற்காக அல்ல, மாறாக ஒரு தெய்வீக சக்தி உங்களை தட்டி எழுப்புவதால்தான். கொஞ்சம் யோசித்துப் பாருங்கள். அந்த நேரத்தில் எழும்போது உங்கள் மனதில் ஒருவித விவரிக்க முடியாத அமைதி நிலவுவதை உணர்ந்திருக்கிறீர்களா? அல்லது திடீரென்று ஒரு பழைய நினைவு, தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனை அல்லது ஒரு புதிய யோசனை மனதில் தோன்றுவதை கவனித்திருக்கிறீர்களா? அந்த நேரத்தில் தோன்றும் சிந்தனைகள் மிகவும் ஆழமானவையாகவும் உண்மையானவையாகவும் இருக்கும். காரணம், அந்த நேரத்தில் உங்கள் அகங்காரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆழ்மனம் பேசத் தொடங்குகிறது.
இது ஏன் ஒரு சாதாரண விஷயமல்ல என்றால், இந்த குறிப்பிட்ட நேரத்தில்தான் பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் மிக தூய்மையாக இருப்பதாக நம்பப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையின் சத்தங்களும் குழப்பங்களும் அடங்கியிருக்கும் ஒரு பொன்னான வேளை இது. இந்த அமைதியான சூழலில் பிரபஞ்ச ஆற்றலை எளிதாக உணர முடியும் என்றும், உங்களுக்கும் பிரபஞ்ச மூலத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு வலுப்படும் என்றும் ஆன்மீகவாதிகள் கூறுகிறார்கள். எனவே நீங்கள் அதிகாலை 3 மணிக்கு விழித்தால் அதை ஒரு பிரச்சனையாக பார்க்காமல் பிரபஞ்சம் உங்களுடன் உரையாட விரும்புகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த உரையாடல் என்ன சொல்கிறது என்பதைத்தான் நாம் இப்போது ஆழமாக பார்க்கப் போகிறோம். இதன் ஆன்மீக விளக்கம். இந்த மர்மமான நேரத்தின் முதல் மற்றும் மிக முக்கியமான விளக்கம் நம்முடைய வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. இந்த நேரத்தை நம் முன்னோர்கள் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைத்தார்கள். இது வெறும் ஒரு பெயர் மட்டுமல்ல, அது ஒரு பிரபஞ்ச ரகசியத்தின் திறவுகோலாக கருதப்படுகிறது. பிரம்மம் என்றால் படைப்பவன் அல்லது மூல சக்தி. முகூர்த்தம் என்றால் சரியான வேளை. ஆக பிரம்ம முகூர்த்தம் என்பது படைப்பின் நேரம், புதிய தொடக்கங்களுக்கான நேரம், ஞானமும் தெய்வீக ஆற்றலும் பூமியில் நிரம்பி வழியும் நேரம் என்பது நம்பிக்கை. பொதுவாக சூரியன் உதிப்பதற்கு சுமார் 1:36 முன்பு இந்த நேரம் தொடங்குகிறது. இது இடத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப தோராயமாக அதிகாலை 3:30 மணி முதல் 5:30 மணி வரை அமையலாம். இந்த நேரத்தில் அப்படி என்ன நடக்கிறது? நம்முடைய ரிஷிகளும் யோகிகளும் இந்த நேரத்தை தவம் செய்வதற்கும் தியானம் செய்வதற்கும் மிக உகந்த நேரமாக தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களின் நம்பிக்கையின்படி இந்த நேரத்தில் வளிமண்டலம் தூய்மையாகவும் பிரபஞ்சத்திலிருந்து வரும் அண்ட சக்திகள், காஸ்மிக் எனர்ஜி, எந்தவித தடையுமின்றி பூமியை வந்தடைகின்றன. தேவர்களும் பித்ருக்களும் இந்த நேரத்தில் வான்வெளியில் சஞ்சரித்து தங்களை வழிபடுபவர்களுக்கு ஆசிகளை வழங்குவதாகவும் ஓர் ஐதீகம் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் விழிக்கும்போது அது தற்செயலானது அல்ல. உங்கள் ஆன்மா அந்த தெய்வீக சக்தியுடன் இணையத் துடிக்கிறது என ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். எழு, உன்னை நீயே உணர், உனக்குள் இருக்கும் எல்லையற்ற ஆற்றலை வெளிக்கொணர் என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்லும் செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் தியானம், பிரார்த்தனை அல்லது ஜபம் மற்ற நேரங்களில் செய்வதை விட பன்மடங்கு அதிக பலனை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஏனென்றால் உங்கள் மனம் ஒரு வெள்ளைத்தாளைப் போல தூய்மையாக இருக்கும். அன்றைய கவலைகள் இன்னும் அதை அசுத்தப்படுத்தியிருக்காது. உங்கள் பிரார்த்தனைகள் எந்தவிதமான மனத்தடைகளும் இன்றி நேரடியாக பிரபஞ்சத்திடம் சமர்ப்பிக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. எனவே அடுத்த முறை நீங்கள் அதிகாலை 3 மணிக்கு எழுந்தால் பயப்படாதீர்கள். பிரபஞ்சத்தின் மிக சக்தி வாய்ந்த நேரம் உங்களை அழைக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலும் காரணங்களை வெளிக்கொணர்தல். பாரம்பரிய சீன மருத்துவ விளக்கம்.
ஆன்மீக பார்வையை தாண்டி நம் உடலின் மொழியை புரிந்து கொள்ள முயற்சித்தால் அதிலும் இந்த நேரத்திற்கான ஒரு ஆச்சரியமான விளக்கம் கிடைக்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான பாரம்பரிய சீன மருத்துவத்தில் உடல் கடிகாரம் என்ற ஒரு கோட்பாடு இருக்கிறது. இதன்படி நம் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் 24 மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட 2 மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அந்த உறுப்பு தன் உச்சபட்ச ஆற்றலுடன் செயல்படும். இந்த உடல் கடிகாரத்தின்படி அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரையிலான நேரம் நுரையீரலுக்கு உரியது. நுரையீரல் நம் உடலுக்குத் தேவையான பிராண சக்தியை, அதாவது உயிர் ஆற்றலை உள்ளிழுத்து உடல் முழுவதும் விநியோகிக்கும் மிக முக்கியமான வேலையைச் செய்கிறது. நீங்கள் இந்த நேரத்தில் விழித்தெழுந்தால் சீன மருத்துவக் கோட்பாடு 2 விஷயங்களை குறிப்பிடுகிறது. ஒன்று, உங்கள் நுரையீரலின் சக்தி ஓட்டத்தில் ஒரு தடை அல்லது பலவீனம் இருக்கலாம். இது புகைப்பிடித்தல் அல்லது மாசுபாடு போன்ற உடல் ரீதியான காரணமாக இருக்கலாம். இரண்டாவது, ஒரு ஆழமான உளவியல் காரணம். சீன மருத்துவத்தில் நுரையீரல் என்பது துக்கம், வருத்தம், இழப்பு போன்ற உணர்ச்சிகளுடன் நேரடியாக தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவித்த ஒரு துயரம், வெளிப்படுத்தப்படாத ஒரு சோகம் அல்லது ஒரு இழப்பின் வலி உங்கள் ஆழ்மனதில் தங்கியிருக்கலாம். பகல் நேரங்களில் நீங்கள் பரபரப்பாக இருக்கும்போது இந்த உணர்ச்சிகள் அடக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதிகாலை 3 மணிக்கு உலகம் அமைதியாகும் போது உங்கள் உடல் இந்த அடக்கி வைக்கப்பட்ட உணர்ச்சிகளை வெளியேற்றவும் குணப்படுத்தவும் முயற்சிப்பதாக இந்த மருத்துவம் கூறுகிறது. உங்கள் நுரையீரல் அந்த பழைய துக்கத்தின் சுமையை இறக்கி வைக்கத் துடிக்கிறது. அதனால்தான் நீங்கள் ஒருவித அமைதியற்ற தன்மையுடனோ அல்லது ஒரு சோக உணர்வுடனோ விழிக்கக்கூடும். இது ஒரு எச்சரிக்கை மணி. கவனி, உனக்குள் குணப்படுத்தப்படாத ஒரு வலி இருக்கிறது. அதை பார்த்து ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளியே வா என்று உங்கள் உடல் உங்களுக்குச் சொல்லும் ஒரு ரகசிய மொழி இது. இந்த நேரத்தில் லேசான இருமல் வருவது கூட நுரையீரலில் உள்ள சக்தி ஓட்டத்தின் தடையை குறிக்கலாம் என்று சீன மருத்துவம் கருதுகிறது. எனவே இது வெறும் ஆன்மீக அழைப்பு மட்டுமல்ல, இது உங்கள் உடல் அதன் தேவைகளைப் பற்றி உங்களிடம் பேசும் ஒரு தருணம். மேலும் நவீன உறக்க அறிவியல் விளக்கம். ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய மருத்துவ பார்வைகளுக்கு அப்பால் நவீன அறிவியல் இந்த நிகழ்வை எப்படி பார்க்கிறது? அறிவியலும் இந்த அதிகாலை விழிப்பிற்கு சில தர்க்க ரீதியான விளக்கங்களை அளிக்கிறது. இது உங்கள் உடல் கடிகாரம் மற்றும் ஹார்மோன்களின் ஒரு சிக்கலான நடனம். உறக்க சுழற்சி, ஸ்லீப் சைக்கிள். நம் தூக்கம் என்பது ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதில்லை. அது பல சுழற்சிகளைக் கொண்டது. ஒவ்வொரு சுழற்சியும் சுமார் 90 நிமிடங்கள் நீடிக்கும். இதில் லேசான உறக்கம், ஆழமான உறக்கம் மற்றும் கனவுகள் வரும் ரீம் உறக்கம் என பல கட்டங்கள் உள்ளன. இரவின் முதல் பாதியில் ஆழமான உறக்க நிலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதிகாலை நெருங்க நெருங்க ஆழமான உறக்கம் குறைந்து ரீம் உறக்கம் எனப்படும் லேசான உறக்க நிலை அதிகரிக்கிறது. இந்த லேசான உறக்க நிலையில் இருந்து விழிப்பது மிகவும் எளிது.
அதிகாலை 3 முதல் 5 மணி என்பது பொதுவாக நம் உறக்க சுழற்சியின் இலகுவான கட்டங்கள் நிகழும் நேரம். எனவே ஒரு சிறிய சத்தம் அல்லது ஒரு சிந்தனை கூட உங்களை எளிதாக எழுப்பிவிடும். நம் ஒவ்வொருவரின் உடலுக்குள்ளும் ஒரு இயற்கையான கடிகாரம் இயங்குகிறது. இதுதான் நம் உறக்கம், விழிப்பு, ஹார்மோன் சுரப்பு என அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது. அதிகாலை நேரத்தில் இந்த உடல் கடிகாரம் மெதுவாக உங்கள் உடலை அடுத்த நாளுக்கு தயார்படுத்தத் தொடங்குகிறது. இது ஒரு புதிய நாளின் தொடக்கத்திற்கான உடலின் இயற்கையான தயாரிப்பு. இந்த அதிகாலை விழிப்பிற்கு 2 ஹார்மோன்கள் முக்கிய காரணம். மெலடோனின், இது உறக்க ஹார்மோன். அதிகாலையில் இதன் சுரப்பு இயற்கையாகவே குறையத் தொடங்கும். கார்டிசோல், இது விழிப்பு ஹார்மோன். அதிகாலை 2 அல்லது 3 மணியிலிருந்து இதன் அளவு மெதுவாக உயரத் தொடங்கும். இது உங்கள் உடலை உறக்கத்திலிருந்து விழிப்பிற்கு கொண்டு வரும் ஒரு இயற்கையான செயல்முறை. சில நேரங்களில் நீங்கள் நாள்பட்ட மன அழுத்தத்தில் இருந்தால் உங்கள் கார்டிசோல் அளவு இயல்பை விட அதிகமாகவோ அல்லது அதன் சுழற்சி சீர்குலைந்தோ இருக்கலாம். இதனால் கார்டிசோல் மிக விரைவாக உயர்ந்து உங்களை ஆழமான உறக்கத்திலிருந்து திடீரென வெளியே தள்ளிவிடும். இதுவே நீங்கள் படபடப்புடன் விழிப்பதற்கு காரணம். ஆக அறிவியல் பார்வையில் அதிகாலை விழிப்பு என்பது உங்கள் உறக்க சுழற்சி மற்றும் ஹார்மோன்களின் ஒரு சாதாரண பகுதி. இது உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். ஆனால் அது மன அழுத்தத்துடன் நடந்தால் அதை கவனிக்க வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும், அதிகாலை 3 மணிக்கு விழிப்பது ஒரு நோய் அல்ல. அது ஒரு ஆன்மீக அழைப்பு, ஒரு உடல் மொழி, ஒரு அறிவியல் நிகழ்வு. இனி நீங்கள் அந்த நேரத்தில் எழுந்தால், ஐயோ தூக்கம் போச்சே என்று கவலைப்பட்டு புரண்டு புரண்டு படுக்க முயற்சிக்காதீர்கள். அது உங்கள் பதற்றத்தை அதிகரித்து மீண்டும் தூங்குவதை கடினமாக்கும். மாறாக இதை ஒரு பரிசாக, ஒரு வாய்ப்பாக பாருங்கள். அந்த நேரத்தை எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது? முதலில் அமைதியாக இருங்கள். மூச்சை கவனியுங்கள். கண்களை திறந்தவுடன் பதட்டப்படாமல் படுக்கையிலேயே அமைதியாக மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து நிதானமாக வெளிவிடுங்கள். இது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். அடுத்து நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்கள். மனதிற்குள் உங்களிடம் இருக்கும் விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு, குடும்பத்திற்கு, இந்த புதிய நாளுக்காக. இப்படி நன்றி சொல்லும்போது உங்கள் மனநிலை உடனடியாக மாறும். தியானம் அல்லது பிரார்த்தனை செய்யுங்கள். இது தியானம் செய்ய மிகச்சிறந்த நேரம். எழுந்து அமர்ந்து ஒரு 10 முதல் 15 நிமிடங்கள் உங்கள் சுவாசத்தையோ அல்லது இதயத் துடிப்பையோ கவனியுங்கள். அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வத்திடம் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்க திட்டமிடுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் மனம் தெளிவாகவும் படைப்பாற்றல் அதிகமாகவும் இருக்கும். ஒரு டைரியை எடுத்து உங்கள் இலக்குகளை, கனவுகளை, அடுத்த நாள் திட்டங்களை எழுதுங்கள்.
இந்த நேரத்தில் தீட்டும் திட்டங்களுக்கு ஒரு தனி சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கலாம். ஒரு புதிய மொழியை கற்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் படிக்கும் எதுவும் மனதில் ஆழமாக பதியும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் நாள் முழுவதையும், ஏன் உங்கள் வாழ்க்கை முழுவதையுமே நேர்மறையாக மாற்றும் சக்தி கொண்டது. இந்த அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா? அதிகாலை 3 மணிக்கு எழும்போது நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான தகவல்களை பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஆக நண்பர்களே, அதிகாலை 3 மணி என்பது பயப்பட வேண்டிய நேரமோ கவலைப்பட வேண்டிய நேரமோ அல்ல. அது ஒரு மாயாஜால நேரம். அது பிரம்ம முகூர்த்தம். உங்கள் ஆன்மா பிரபஞ்சத்துடன் பேசும் தெய்வீக நேரம் என்ற நம்பிக்கை ஒரு புறம். அது உங்கள் நுரையீரலின் நேரம். உங்கள் உடல் அதன் உணர்ச்சிகளை குணப்படுத்த முயற்சிக்கும் நேரம் என்பது சீன மருத்துவத்தின் பார்வை. அது உங்கள் உடல் கடிகாரத்தின் நேரம். உங்கள் ஹார்மோன்கள் உங்களை ஒரு புதிய நாளுக்கு தயார்படுத்தும் அறிவியல் உண்மை மறுபுறம். அடுத்த முறை நீங்கள் அதிகாலை 3 மணிக்கு எழுந்தால் அதை ஒரு தொந்தரவாக நினைக்காதீர்கள். அது உங்கள் ஆழ்மனதிலிருந்தும் பிரபஞ்சத்திலிருந்தும் வரும் ஒரு அழைப்பாக இருக்கலாம். அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த அமைதியை போற்றுங்கள். அந்த நேரத்தை பயன்படுத்துங்கள். அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு திறவுகோலாக இருக்கலாம். அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை, அறிவை, செல்வத்தை, ஆன்மீகத்தை மேம்படுத்துங்கள். பிரம்ம முகூர்த்தத்தை சிறப்பாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஒரு கொண்டாட்டமாக மாறும்.